ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒன்று சேர்ந்து எங்கள் நாத்தனாருக்கு வளைகாப்பு பண்ணணும். அந்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். 7வது மாசமே அவங்க வீட்டை வளைகாப்பு பண்ணிட்டாங்க. இது 9வது மாசம். அதனால ஃப்ரெண்டுங்க நாங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து எங்கள் வீட்டை சூஸ் பண்ணி இவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த வளைகாப்பு வந்து பண்ணியிருக்கோம். அவளுக்கே தெரியாம தான் இந்த ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணியிருந்தோம். ரொம்பவே சர்ப்ரைஸா இருந்தது அப்படின்னு தான் சொன்னாவ. இவங்களோட சேர்த்து இன்னொரு தம்பதியினருக்கும் வந்து வளைகாப்பு பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப வருஷமா குழந்தைங்க இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி நிறை மாத கர்ப்பிணியோட சேர்ந்து வளைகாப்பு பண்றப்ப அவங்களுக்கு வேகமாவே குழந்தை பிறக்கும் அப்படின்றது ஐதீகம். நாங்க ஃப்ரெண்டுங்க எல்லாருமே சேர்ந்து செய்யக்கூடிய 6வது வளைகாப்பு இது. வயசுல மூத்தவங்களை வச்சு முதல்ல இந்த வளைகாப்பை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஹஸ்பண்டோட அத்தை வந்திருந்தாங்க. அவங்க தான் முதல்ல ஆசீர்வாதம் பண்ணி இந்த 2 கப்பிள்ஸுக்கும் வந்து பிளெஸிங் பண்ணாங்க. அவங்களுக்கு அப்புறமா வந்திருந்த எல்லாருமே அதே மாதிரி ஆசீர்வாதம் பண்ண ஆரம்பிச்சோம். கண்டிப்பா உங்களுக்கு நல்லபடியா குழந்தை பிறக்கும். அடுத்தது உங்க 2 பேத்துக்கும் மணிகண்டனுடைய கருணையால வெகு விரைவாவே வளைகாப்பு விமர்சையா நடைபெறும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆசீர்வாதத்தை ரொம்ப சந்தோஷத்தோட தெரிவிச்சோம். எவ்வளவு பிஸியா இருந்தாலும் சரி, வீட்டுல எவ்வளவு முக்கியமான வேலைகள் இருந்தாலும் சரி, நாங்க எல்லாரும் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா எல்லாருமே வந்துருவாங்க. அதே மாதிரிதான் இந்த வளைகாப்புக்கு நிறைய ஒர்க்கிங் உமன்ஸ் கூட எங்க கூட இருக்காங்க. பட் அவங்க எல்லாருமே கண்டிப்பா நாங்க இதுக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுடைய அந்த ஆசீர்வாதத்தை தெரிவிச்சது எங்க எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்னுடைய நாத்தனார் பேர் பிரியதர்ஷினி விஜயகுமார். இவங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. ஸோ குழந்தை பிறந்ததுனால தான் என்னால் அந்த வீடியோ போடுறதுக்கான டைம் வந்து கிடைக்கல, ரொம்பவே பிஸி. இவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பொண்ணு பேரு வனிதா வடிவேலு. அவங்களுக்கு நல்லபடியா குழந்தைகள் பிறக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். வீடியோ பார்க்குற நல்ல உள்ளங்களாக்கி நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நல்லபடியா இவங்களுக்கான வளைகாப்பு நாங்க எல்லாருமே சேர்ந்து செஞ்சு வைப்போம். அதை எல்லாருமே உங்களுடைய பிரார்த்தனை வெற்றி கண்டதன் மூலமா பார்ப்பீங்க. வரிசையா எல்லாருமே சந்தோஷத்தோட வந்து வளையல் போட்டுட்டே இருந்தாங்க. நிறைவுல பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே பழைய வீடியோல பார்த்திருப்பீங்க, ஹரீஸ்வர் அப்படின்னு சொல்லி ஒரு குட்டி தம்பி பிறந்திருக்கான். அந்த தம்பி அவங்க கையில கொடுத்து வெகு விரைவில் உங்களுக்கு இதே மாதிரி அழகான குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குனாங்க. ஸோ அந்த இன்சிடென்ட் ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. ஒவ்வொருத்தரா வளையல் போட்டுக்கிட்டதுக்கு அப்புறமா வந்து ஒரு இடத்துல உட்காந்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்தோட பேசிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா நாங்க எல்லாரும் சந்திக்கிறது எப்பயாவது ரேரா நடக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். ஸோ இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த யூனிவர்ஸுக்கு நாங்க எல்லாருமே thanks பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட அந்த தருணத்தை வந்து அனுபவிச்சோம்னு தான் சொல்லணும்.
வந்திருந்த எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணியாச்சு. நான் அப்ப சொன்ன ஹரிஷ் தம்பி இருக்கான்ல, அவனை வந்து இப்ப அவங்க கையில கொடுத்து அப்படியே எழுப்பி விடுவாங்க. இந்த இன்சிடென்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கு அடுத்தபடியா அந்த கணவன் மனைவியை கரம் பிடிச்சு கண்டிப்பா இறைவனுடைய கருணையால நமக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவான வேர்ட்ஸ் சொல்லி அவங்களையும் கூப்பிட்டுட்டாங்க. அடுத்தது இவங்க கிட்டயும் வந்து குட்டி ஹரிஷை கொடுத்து எழுப்பி விட்டாங்க. இதுவும் வந்து ரொம்பவே சந்தோஷமா இருந்தது.
Are you happy? Okay. உன்னுடைய மனசுக்கு நினைத்த அத்தனையும் நல்லபடியா நடக்கும். இதை ப்ரிப்பேர் பண்ணது உங்க அண்ணன் தான். அவருக்கு நீ நன்றி சொல்லு. ஓகே.
என்னதவன் செஞ்சு புட்டோ அண்ணன் தங்க ஆயி புட்டோ.
அடுத்தது பிரியா வனிதாவுக்கு வளையல் போட்டு விட்டா. அவ கருவுல இருக்கக்கூடிய அந்த குழந்தையினுடைய ஆசீர்வாதத்தால வெகு விரைவில் இவங்களுக்கும் வளைகாப்பு நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வாழ்த்தணும்.
நாள் போல் தழைத்து அருள் போல் வேரோடி வாழையடி வாழையாய் வம்சம் பெற்று 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. விஜயகுமார் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
அடுத்தது வளைகாப்பு சாப்பாடை முதல்ல அவங்க ரெண்டு பேத்துக்கு ஊட்டி விட்டதுக்கு அப்புறமா நாங்க எல்லாருமே வந்து ஒன்னா உட்காந்து சாப்பிட்டாச்சு. இந்த வளைகாப்பு வீடியோவை உங்களோட பகிர்ந்துகிட்டதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷங்க. இவ்வளவு நேரமா இந்த வீடியோவை பொறுமையா பார்த்தவங்க எல்லாருக்கும் எனது மன நிறைவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.